ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா Chap-11, Slok-9. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். சஞ்சயன் இப்போ சொல்கிறான். சஞ்சய உவாச்ச ஏவ முக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹி தர்ஷயாமாச பார்த்தாய பரமம் ரூபமைஸ்வரம். பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. ஏவ முக்த்வா, ஏவம் ப்ளஸ் உக்த்வா, ரூபமைஸ்வரம், ரூபம் ப்ளஸ் ஐஸ்வரம். அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. ராஜன் மன்னா, மகா யோகேஸ்வரஹ மகா யோகேஸ்வரராகிய, ஹரிஹி கிருஷ்ணர், ஏவம் இவ்வாறு, உக்த்வா கூறிவிட்டு, ததக பிறகு, ஒரு கன்ஜங்ஷன் ஒப்பற்ற அந்த, பரமம் மேலான, ஐஸ்வரம் ரூபம் தெய்வீக வடிவை, பார்த்தாய அர்ஜுனனுக்கு, தர்ஷயா மாச காட்டினார். அந்த இதனுடைய மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மன்னா, மகா யோகேஸ்வரராகிய கிருஷ்ணர் இவ்வாறு கூறிவிட்டு பிறகு ஒப்பற்ற அந்த மேலான தெய்வீக வடிவை அர்ஜுனனுக்கு காட்டினார். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.